இன்னைக்கு அரசியல சில பேர் பேஸ்மெண்ட்டே இல்லாம உள்ள வர முயற்சிக்கிறாங்க எக்ஸிபிஷன் போவோம் பார்த்திருப்பீங்க கண்காட்சி வருஷத்துக்கு முறை நடக்கும் அங்க போய் பாத்தீங்கன்னா திடீர்னு ஒரு தாஜ்மஹால் மாதிரி ஒரு செட்டு போட்டிருப்பாங்க ஐபிள் டவர் மாதிரி ஒரு செட்டு போட்டிருப்பாங்க உடனே பெரிய கூட்டம் கூடுவோம் நம்ம ஊருக்கு தாஜ்மஹால் வந்துருச்சுப்பா நம்ம போய் ஒரு செல்ஃபி எடுத்துப்போம்பா அப்படின்னு இளைஞர்கள் போய் நிச்சயம் போட்டோ எடுக்கத்தான் செய்வாங்க அவ்வளவு ஆர்வம் தாஜ்மஹால போட்டோல பாத்துருக்கோம் நம்ம மூடிக்கே வந்துருச்சுப்பா தாஜ்மஹால் ஐஃபில் டவருக்கு பார்க்க உண்மையா ஐபிள் டவர் பாக்கணும்னா பாரிஸுக்கு போனோம் நம்ம ஊருக்கே வந்துருச்சு ஐஃபில் டவர் இது தெரியாம பெரிய கூட்டம் கூட தான் செய்யும் அதெல்லாம் வெறும் அட்டை அதற்கு எந்த விதமான அஸ்திவாரமோ கொள்கையோ கிடையாது சும்மா தட்டுனா போதும் ஒரு சின்ன ஒரு சின்ன காத்தடிச்சா போதும் அவங்களுக்கெல்லாம் சொல்லிக் கொள்வது திராவிட முன்னேற்ற கழகங்கிறது தியாகத்தாலும் போராட்டத்தினாலும் உருவான இயக்கம் எமர்ஜென்சியை பார்த்த கழகம் திராவிட முன்னேற்ற கழகம் எமர்ஜென்சியை தலைவர் எங்களுடைய கழக தலைவர் அவர்கள் முதலமைச்சர் அவர்கள் எமர்ஜென்சி காலத்தில் இன்னொரு விஷயம் நடந்தது குறிப்பிட விரும்புகின்ற பதிய வைக்க விரும்புகின்ற இளைஞர் தமிழ் மார்களை தெரிஞ்சுக்கணும் எமர்ஜென்சி காலத்துல ஒன்றிய அரசு என்ன பண்ணுச்சு மாநில கட்சிகள் எல்லாம் தர செய்யணும் அப்படின்னு முடிவெடுத்தாங்க உடனே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ன தெரியுமா பண்ணாங்க கட்சி பேரை மாத்திட்டாங்க ஏதோ உத்தரப்பிரதேச உங்களுக்கு கிளை இருக்கிற மாதிரி அண்ணா திராவிட முன்னே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வந்து கட்சி பேரை மாத்திட்டாங்க இதுதான் திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசம் ஆனா நம்முடைய தலைவர் அப்போது தலைவர் கலைஞர் என்ன தெரியுமா பண்ணாரு என்ன தெரியுமா சொன்னாரு வாழ்ந்தாலும் நான் கழகத்தோடு தான் வாழ்வேன் வீழ்ந்தாலும் நான் கழகத்தோடு தான் எங்களுடைய பெயர் திராவிட முன்னேற்ற கலைஞர் தான் என்ன பண்றாங்க இடம் இல்லைன்னு சொன்னார் கலைஞர் அன்னைக்கு காட்டிய அதே உறுதியோட இன்னைக்கு நம்முடைய தலைவர் நம்முடைய இயக்கத்தை இன்னைக்கு வழிநடத்தி கொண்டிருக்கிறார் நம்ம எல்லாம் என்ன சொல்லப்போனா கொள்கைதான் வழிநடத்துக்குது நம்மள கொள்கை வழிபட்ட வழி எடப்பாடி பழனிசாமி அவர்களை பயம் வழி நீங்க யோசிச்சு பாருங்களே திராவிட முன்னேற்ற கழகம் சார்பா நாம தைரியமா சொல்லலாம் திமுதா சொல்லலாம் ஆயிரத்தி நூத்தி இருபது பக்கங்கள் கொண்ட புத்தகம் புத்தக கண்காட்சி ஐம்பத்தி கடைகள் இருக்கக்கூடிய புத்தக கண்காட்சி பத்து அமர்வுகள் நாற்பத்தி நாலு சிறப்பு பேச்சாளர்கள் இரண்டு நாள் அறிவு திருவிழாவை நடத்தி காட்டிருக்கிறோம் வேற எந்த இயக்கமாக குறிப்பா அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தால் இப்படி ஒரு விழாவை நடத்த முடியுமா நிச்சயம் நடத்த முடியும் நாம நடத்திருக்கக்கூடிய விழாவுக்கு பேரு அறிவு திருவிழா இதே அண்ணா திராவிட அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் நடத்துச்சுன்னா நடத்தலாம் அவங்களால அடிமை திருவிழான்னு வேற ஒரு நிகழ்ச்சியை நடத்தி காட்டலாம் அந்த அளவுக்கு சொல்லுவாங்க சொல்ல கஞ்ச பெரிய கஞ்ச கடைஞ்செடுத்த கஞ்சாங்க அடிமைனா அனைத்திந்தி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைவர் பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான் அதிமுக தான் ஓனர்ஸ் ஓனர் பாஜக நேரடியா தமிழ்நாட்டுக்குள்ள கால எடுத்து வைக்க முடியல அதனால வேற வேற வேஷத்தை போட்டு வராங்க அதிமுக போர்வையை போட்டுக்கிட்டு வராங்க எதிர்கட்சி தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி அவரை பார்க்கும் எனக்கு ரெண்டே ரெண்டு விஷயம் தான் ஞாபகம் சட்டசபையில பார்ப்பேன் அவரை நேரடியாக பார்ப்பேன் அவரை பார்க்கும்போது எனக்கு ரெண்டு விஷயம் தான் ஞாபகம் வரும் ஒண்ணு காலு இன்னொன்னு காரு ஒரு கட்சி தலைவர் பொறுத்த வரைக்கும் நிரந்தர தலைவர் இப்படி இன்னொரு கட்சி தலைவர் பாக்குறதுக்கு எந்த ஊர்லயாவது இப்படி ஒரு கூத்து நடக்குமா நாலு காரு மாறி மூஞ்ச மூடிக்கிட்டு அதே மாதிரி காலு அம்மா ஜெயலலிதா இருந்த வரைக்கும் அந்த அம்மா காலு அந்தம்மா இறந்த பிறகு அந்த அம்மாவுடைய சகோதரி உடம்பெருவா சகோதரி அம்மையார் சசிகலாவோட காலு அந்த அம்மையார் ஊழல் வழக்குல தண்டிக்கப்பட்டு ஜெயிலுக்கு போனோன்னு திரு டி டிவி தினகரன் காலு அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் ப்ரமோஷன் வாங்கி டெல்லிக்கு போய் திரு மோடியோடைய காலு திரு அமித்ஷாவுடைய காலு அது டி ப்ரமோட்டு டெல்லியில இருந்து திருப்பி டி ப்ரமோஷன் வாங்கி இங்க திரு ஜெய தீபா அவங்க கால் இன்னைக்கு விழுந்தது பத்துல இருந்து புது கால் தேடிட்டு இருக்கிறாரு அதிமுக தொண்டர்களை பார்க்கும் போது நமக்கு எல்லாம் கொஞ்சம் பாவமா தான் இருக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிமுக தொண்டர்களை தொடர்ந்து ஏமாத்திட்டு வர்றாரு என்ன சொன்னாரு ஒரு மாதத்துக்கு முன்பு இருபது நாளுக்கு முன்பு ஒரு மிக பிரம்மாண்டமான கட்சி நம்மளோட கூட்டணிக்கு வர வரப்போகுதுன்னு அடிச்சு விட்டாரு இப்ப பத்து நாட்களுக்கு முன்பு பதினைந்து நாட்களுக்கு முன்பு அவருடைய பிரச்சார கூட்டத்துல இந்த ஒரு கட்சியோட கொடிய அவங்களே பாத்தீங்களா அடிக்கிட்டு பாத்தீங்களாரு பிள்ளையார் சொல்லி போட்டாச்சு அப்படின்னு சொன்னாரா இல்லையா உம் எனக்கு அவரை பார்க்கும்போது என்ன ஞாபகம் தெரியுமா ஃபைனல் எக்ஸாம் படிக்கிற பையன் ஃபுல்லா ஊற சுத்திட்டு விளையாண்டுட்டு தப்புன்னு சொல்லல வேற எக்ஸாமுக்கு படிச்சுட்டு போனா கூட பரவாயில்ல சுத்தமா படிக்கவே படிக்காம நைட்லாம் எல்லாம் தூங்காம காலில் எந்திரிச்சு குளிச்சுட்டு தலையெல்லாம் சீவிட்டு சாமி போட்டோக்கு முன்னாடி போய் எல்லா எல்லாத்தையும் சொல்லிட்டு குங்குமம் வச்சுட்டு விபூதி வச்சுட்டு கடைசியில போனோட கொஸ்டின் பேப்பர் கொடுத்தோட ஒண்ணும் தெரியாம பாம்ப பாத்தீங்களா இன்னைக்கு அந்த நிலைமையில இருக்கிறார் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எக்ஸாம் பேப்பர்ல வந்தோடனே பிள்ளையார் சொல்லி மட்டும் தான் போடுவாங்க அதுக்கப்புறம் எழுதுறதுக்கு ஒன்னும் இருக்காது எல்லா மேல இருக்கிறவன் பார்த்துப்பான் அப்படின்னு விட்டுருவாங்க அப்படிப்பட்ட நிலையில் பழனிசாமி அவர்கள் இருக்கிறார் தேர்தல்ல உங்களுடைய எழுச்சியும் இதே உணர்வு இதே எழுச்சி அடுத்த நான்கு மாத காலம் நம்ம இருக்கணும் அது அதை செய்வீங்க நம்பிக்கை தலைவருக்கும் இருக்கு எனக்கும் இருக்கு நான் உங்களோட நிக்கிறேன் காலத்துல நிக்கிறேன் வருகின்ற தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய வெற்றியை யாராலையும் தடுக்க முடியாது என்ற நிலைமையை நீங்க உருவாக்க வேண்டும் இதையெல்லாம் எப்படியாவது தடுத்துருந்தா இன்னைக்கு எஸ்ஐ ஒரு திட்டத்தை ஒன்று அரசு கொண்டு வந்திருக்கு தேர்தல் ஆணையம் கொண்டு வந்திருக்கு ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் இந்த எஸ்ஐஆர் திட்டத்தின் மூலம் சமீபத்தில் பீகார் மாநிலத்தில் கிட்டத்தட்ட அறுபத்தஞ்சு லட்சம் வாக்காளர்கள் நீக்கி இருக்காங்க அதே மாதிரி இருக்கக்கூடிய சிறுபான்மை மக்கள் அவங்களுடைய வாக்குகளை ஒடுக்கப்பட்ட மக்களுடைய வாக்குகளை எல்லாம் எப்படியாவது எஸ்ஐஆர் வரைக்கும் சரி பண்ற உடம்பெருப்புகள் தமிழ்மார்கள் நீங்க களத்துல இறங்கி நீங்க ரொம்ப கவனமா செயல்படணும்னு நான் கேட்டுக்கொள்கின்றேன் அப்பதான் பாஜகவுடைய சதி திட்டத்தை நம்மளால முறியடிக்க முடியும் இன்னைக்கு ஒன்றிய பிரதமர் எதிர்கட்சி தலைவர் தான் அவருக்கு கொஞ்சமும் ஒரு ஒன்றிய பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் தான் ஒரு ஒன்றிய பிரதமர் என்பதையும் மறந்துட்டு இன்னைக்கு ஒவ்வொரு மாநிலத்துக்குள்ளயும் சண்டை மூட்டிக்கொட்டு பீகார்ல தேர்தல் பிரச்சாரத்திற்கு போய் பேசி இருக்கிறார் தமிழ்நாட்டுல பீகார் மக்களை நாம துன்புறுத்துறோமா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பீகாரை சேர்ந்த ஒரே ஒருத்தர் துன்புறுத்தப்பட்டிருக்கிறார்னா அது இங்க இங்க இருக்கக்கூடிய ஆளுநர் திரு ஆர் என் ரவி அவர்கள் மட்டும்தான் அவரையும் நாம துன்புறுத்தல தமிழ்நாட்டு மக்கள் அவர் தொடர்ந்து தமிழ்நாட்டு மக்கள் துன்புறுத்துறதுனால தமிழ்நாட்டு மக்கள் அவரை துன்புறுத்திட்டு இருக்கிறாங்க இன்னும் சொல்ல போனா வச்சு செய்யறாங்க இன்னும் சொல்ல போனா நம்முடைய தலைவர் ஒரே வேண்டுகோள் தான் தயவு செய்து இங்க இருக்கக்கூடிய ஆளுநரை தயவு செய்து மாத்திராதீங்க அப்படின்னு வேண்டுகோள் வைப்பவர் தான் அந்த பெரிய மனசுக்காரர் தான் நம்முடைய தலைவர் அவர்கள் பாஜகவுடைய இந்த பிரித்தாளுகின்ற சூழ்ச்சியை நாம் முறியடிக்க வேண்டும் விரைவில் பாஜக பாஜகவுக்கு எதிராக ஒட்டுமொத்த இந்தியாவும் திரும்புகின்ற நிலைமை ஏற்பட போகுது அதற்கான விழிப்புணர்ச்சியை ஒட்டுமொத்த நாட்டுக்கு கொடுக்கின்ற தத்துவமாக நம்முடைய திராவிட மாத தத்துவம் நம்முடைய அரசு இன்னைக்கு செயல்பட்டு இருக்கு அதனால திராவிடின்ற பேரை கேட்டாலே பார்க்கிஸ்ட் சக்திகள் இன்னைக்கு இருக்காங்க இன்னைக்கு எல்லா மாநிலத்திலையும் அரசியல் களம் மாறிட்டு வருது நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து முதலமைச்சர்களுக்கும் ஒரு எடுத்துக்காட்டு முதலமைச்சராக நம்முடைய தலைவரவர்கள் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார் சமீபத்துல நீங்க தொலைக்காட்சியில பார்த்திருப்பீங்க இருப்பீங்க பீகார் மாநிலத்துடைய தலைவர் சகோதரர் தேஜஸ்வி யாதவ் முதலமைச்சர் வேட்பாளர் அவர் ஒரு பேட்டி எடுக்கிறாங்க அகில இந்திய தொலைக்காட்சி நிறுவனம் பேட்டி எடுக்கும்போது கேட்கும் போது முதலமைச்சர் அவர் ஒரு செகண்ட் கூட யோசிக்காம போது சொல்றாரு என்னுடைய சகோதரர் அப்படின்னு சொல்லி நம்முடைய தலைவர் பெயரை சொல்றார் பதினொன்னு புள்ளி பத்தொன்பது சதவீத வளர்ச்சியோட இன்னைக்கு இந்தியாவிலே டபுள் டிஜிட்ல பொருளாதார வளர்ச்சியில நம்முடைய மாநிலம் சிறந்து விளங்குதுன்னா அதுக்கு நம்முடைய முதலமைச்சர்கள் கொண்டு வர திட்டங்கள் தான் நம்முடைய இந்த நான்கரை வருஷ திட்டங்களை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேருங்க தொடர்ந்து பேசுங்க திண்ணை பிரச்சாரங்கள் திருமுனை கூட்டங்கள் நடத்துங்க இன்னைக்கு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் நம்முடைய தமிழ்நாடு இன்னைக்கு என்ன முடிவு எடுக்குது ஒன்றிய அரசு ஒரு திட்டத்தை அறிவிக்குதுன்னா தமிழ்நாடு முதலமைச்சர் என்ன முடிவு எடுக்கிறார் தமிழ்நாட்டு மக்கள் என்ன மனநிலையில் இருக்காங்க அப்படின்னு தான் மற்ற மாநில முதலமைச்சர்கள் பாராட்டுறாங்க தொடர்ந்து மற்ற மாநில முதலமைச்சர் இங்க வந்து நம்முடைய தமிழ்நாட்டையும் திட்டங்களையும் பாராட்டிட்டு போறாங்க முதலமைச்சர் காலை உணவு திட்டம் விரிவுபடுத்தும் போது முதலமைச்சர் பஞ்சாப் மாநில முதலமைச்சர் திரு சிங் அவர்கள் பாராட்டிட்டு போனார் கல்வியில் சிறந்த தமிழ்நாடு புதுமை பெண் திட்டம் தமிழ் புதுவன் திட்டத்தை விரிவுபடுத்தும் போது தெலுங்கானா முதலமைச்சர் திரு ரேவந்த் ரெட்டி அவர்கள் பாராட்டிட்டு போறாரு இப்படி அனைத்து தலைவர்களும் இந்தியாவே திரும்ப பார்க்கக்கூடிய ஒரு தலைவராக நம்முடைய அவர்கள் முதலமைச்சர் இருக்கிறார் இன்னைக்கு இந்தி திணிப்புக்கு எதிராக நாம பேசினா வடமாநிலங்கிறது நமக்கு ஆதரவு குரல் வருது புதிய கல்விக் கொள்கை முதல்ல சொன்னோம் வேணாம் மற்ற மாநில முதலமைச்சர்கள் குரல் மாநில உரிமைகளுக்காக நாம பேசினா இன்னைக்கு மற்ற மாநில முதலமைச்சர்கள் நமக்கு ஆதரவா குரல் கொடுக்கறாங்க நிதி உரிமை வேணும்னு நாம தான் மறு குரல் கொடுத்தோம் இன்னைக்கு மற்ற மாநில முதலமைச்சர்கள் நம்முடைய முதலமைச்சரை பின்பற்ற ஆரம்பிச்சிருக்கிறாங்க இன்னைக்கு இந்த சூழல்ல தமிழ்நாட்டில் அடிமைகளை கையில வச்சுக்கிட்டு எப்படியாவது பாசிச பாஜக போடுகின்ற இந்த திட்டங்களை எல்லாம் கழக உடன்பிறப்புகள் இளைஞரணி தமிழ்மார்கள் நீங்க அத்தனை பேரும் ஒற்றுமையா இருந்து களத்துல வேலை பார்த்து நம்முடைய அரசை மீண்டும் தொடர் செய்ய வேண்டும் அதற்கான தொடக்கமாக இன்னைக்கு இந்த அறிவு திருவிழா நிச்சயமாக இருக்கும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கின்றது இன்னும் ஒரு வார காலம் அந்த புத்தக கண்காட்சி நடக்க இருக்கிறது எனவே அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள் இந்தியாவுடைய ஜனநாயகத்தையும் தமிழ்நாட்டையும் காப்பதற்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் தமிழ்நாட்டில் திராவிட முன்னேற்றம் தலைமையிலான மதச்சார்பற்ற முற்போ மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணி மாபெரும் வெற்றி அடைந்தே ஆக வேண்டும் வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் நம்முடைய கழகம் ஏழாவது முறையாக ஆட்சியில் தொடர்ந்து இரண்டாவது முறையாக முதலமைச்சர் பொறுப்புல உட்கார வேண்டும் நம்முடைய பங்கை நாம கொடுத்தாக வேண்டும் அடுத்த ஐந்து மாதங்களுக்கு நாம் அனைவரும் தொடர்ந்து பாடுபட வேண்டும் என்று எல்லாம் நான் கேட்டுக்கொள்கின்றேன் இப்படிப்பட்ட ஒரு நிகழ்ச்சியை நடத்துவது ஒரு சாதாரண விஷயம் கிடையாது மிகுந்த சிரமம் கிட்டத்தட்ட இது சென்ற பத்து நாட்களுக்கு முன்பே நடக்க வேண்டிய நிகழ்ச்சி சென்னையில தொடர்ந்து மழை பெஞ்சதுனால தள்ளி வச்சோம் பத்து நாட்கள் தொடர்ந்து உழைச்சிருக்கக்கூடிய நான்கு முறை விசிட் பண்ணி இன்ஸ்பெக்ஷன்லாம் என்னென்ன வேலை நடந்துட்டு இருக்கு யார் யார் எந்த நிகழ்ச்சிக்கு பொறுப்பு அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துட்டு இருந்தேன் ஆனா என்னை விட அதிகமாக இந்த நிகழ்ச்சி வெற்றிகரமாக அமைய வேண்டும் உழைத்த நம்முடைய மாநில துணை செயலாளர்கள் அத்தனை பேருக்கும் முதல்ல என்னுடைய நன்றியையும் பாராட்டுகளையும் நான் தெரிவிச்சுக்கிறேன் குறிப்பா சகோதரர் ஜோயல் அவர்களுக்கு என்னுடைய பாராட்டுகள் வாழ்த்துக்கள் நன்றிகள் இந்த அறிவு திருவிழாவை மிகச்சிறப்பாக சிறப்பாக ஒருங்கிணைத்த அனைத்து துணை செயலாளர்களுக்கும் நூல் உருவாக்க குழுவினர் அத்தனை பேருக்கும் கழக நிர்வாகிகள் அத்தனை பேர் இருக்கும் அமைப்பாளர்கள் துணை அமைப்பாளர்கள் அத்தனை பேர் இருக்கும் நேற்று காலை கலந்து கொண்ட நம்முடைய கூட்டணி கட்சி தலைவர்கள் அத்தனை பேருக்கும் பதிவகத்தார் எழுத்தாளர்கள் கலைக்குழுவினர்கள் வந்திருக்கக்கூடிய இளம் பேச்சாளர்கள் பத்திரிகை நண்பர்கள் இளைஞரணி உள்ளிட்ட அனைத்து அணிகளையும் சேர்ந்த என் அருமை சகோதரர்கள் சகோதரிகள் அத்தனை பேருக்கும் ஆய்வாளர்களுக்கும் திரு அன்பகம் செந்தில் அவர்களுக்கும் அன்பகத்திலிருந்து பணியாற்றிய அனைத்து ஒருங்கிணைக்கக்கூடிய அனைத்து பணியாளர்கள் அத்தனை அத்தனை பேருக்கும் மீண்டும் என்னுடைய பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் நன்றியும் தெரிவித்து இந்த திருவிழா நிச்சயம் வெல்லும் அதை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் வெற்றி நிச்சயம் நமக்கு சொல்லும் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன் நன்றி வணக்கம்